காப்பாற்றக்கூடிய அத்தனை விஷயங்களும் மனதை பற்றின தகவல்கள் அத்தனையும் இந்த மானசீகம் என்ற ஒரு புத்தகத்தில் கண்ணைய யோகி என்ற ஒரு மகானால் இது எழுதப்பட்டிருக்கு. இந்த மகான் அகத்திய மகரிஷியோட நேர்முக சீடர். அகத்திய மகரிஷிட்ட நேரடியாக சித்த வித்தை போன்ற பல அரிய கலைகளை கற்றுக்கிட்ட ஒரு மாணவர். அவர் தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. மனதை பற்றின அத்தனை தரவுகளும் இந்த புத்தகத்தில் அவர் கொடுத்துருக்காரு. ஒரு தற்கொலை எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இந்த புத்தகத்தை படித்தாருன்னா, அந்த புத்தகத்தை முழுசாக கூட படிக்க வேணாம், முதல் தலையங்கத்தை படித்தாலே போதும். அவர் வாழ்நாளில் அந்த தற்கொலை பண்ணிக்கணும்னு அந்த எண்ணம் கூட அவருக்கு பிறக்காது. எண்ணங்கள் ஏன் பிறக்குது? மனிதனுக்கு நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அவனுடைய மனதிலிருந்து தான் எல்லாமே வெளிப்படுதுங்கிறத தெளிவாக இதில் எழுதப்பட்டிருக்கு. காப்பாற்றக்கூடிய அத்தனை விஷயங்களும் மனதை பற்றின தகவல்கள் அத்தனையும் இந்த மானசீகம் என்ற ஒரு புத்தகத்தில் கண்ணைய யோகி என்ற ஒரு மகானால் இது எழுதப்பட்டிருக்கு. இந்த மகான் அகத்திய மகரிஷியோட நேர்முக சீடர். அகத்திய மகரிஷிட்ட நேரடியாக சித்த வித்தை போன்ற பல அரிய கலைகளை கற்றுக்கிட்ட ஒரு மாணவர். அவர் தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. மனதை பற்றின அத்தனை தரவுகளும் இந்த புத்தகத்தில் அவர் கொடுத்துருக்காரு. ஒரு தற்கொலை எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இந்த புத்தகத்தை படித்தாருன்னா, அந்த புத்தகத்தை முழுசாக கூட படிக்க வேணாம், முதல் தலையங்கத்தை படித்தாலே போதும். அவர் வாழ்நாளில் அந்த தற்கொலை பண்ணிக்கணும்னு அந்த எண்ணம் கூட அவருக்கு பிறக்காது. எண்ணங்கள் ஏன் பிறக்குது? மனிதனுக்கு நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அவனுடைய மனதிலிருந்து தான் எல்லாமே வெளிப்படுதுங்கிறத தெளிவாக இதில் எழுதப்பட்டிருக்கு.